சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சிவப்பிரகாச சித்தர். அண்ணாமலையாரின் பேரருளால் பிறந்த சித்தர் இவர். காஞ்சிபுரத்தில் வாழ்ந்து வந்த குமார தேசிகரின் மூத்த மகன். தந்தையின் மறைவிற்கு பின் தமது உடன் பிறந்தவர்களை, அதாவது 2 தம்பிகள் ஒரு தங்கை, அழைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தவர். தம் தந்தை குமார தேசிகரின் குருவான குருதேவரிடம் அடைக்கலம் அடைந்து அவருடன் சில நாட்கள் தங்கி இருந்தார். அங்கே தினமும் அண்ணாமலையில் கிரிவலம் ஆரம்பித்தார். மேல் படிப்பு படிக்க விரும்பியவர் தம்பியருடன் திருச்சிக்கு வடக்கே உள்ள பெரம்பலூருக்கு அருகில் உள்ள துறைமங்கலம் என்னும் ஊருக்கு வந்து அங்கே வாழ்ந்து வந்த மிக பெரும் தன்வந்தரும் வள்ளலுமான அண்ணாமலை ரெட்டியார் சுவாமிகளை தரிசித்து வணங்கினார். அங்கே ஒரு திருமடம் கட்டப்பட்டு அனைவரும் இவரே அங்கே எழுந்தருள செய்ய இச்சித்தர் பெருமான் அவ்விடத்தே துறைமங்கலம் சிவப்பிரகாசர் என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். அதன் பின்னர் இவர் அங்கிருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வந்து அங்கே சிந்து பூந்துறையில் இருந்த தர்மபுர ஆதீன கட்டளை தம்பிரான் வெள்ளியம் அம்பலவாணரை தரிசித்தார். இச்சித்தர் அறிவுத்திறனை கண்டு வியந்த வெள்ளியம் அம்பலவாணர் சித்தர் சிவப்பிரகாசரையும் அவருடைய உடன் பிறந்த தம்பிகளையும் சீடர்களாக ஏற்று அவர்களுக்கு கல்வி பெற வழிவகைகள் செய்தார். சிவப்பிரகாச சித்தர் தம்மிடம் இருந்த 300 பொற்காசுகளை வெள்ளியம் அம்பலவாணரிடம் குரு காணிக்கையாக செலுத்த முற்பட்ட போது அதை வாங்க மறுத்த அம்பலவாணர் திருச்செந்தூரில் உள்ள ஆணவம் கொண்ட புலவனை வென்று வா, அதுவே நீ எமக்கு அளிக்கும் காணிக்கை என்றார். குருவின் கட்டளையை சிரமேற்கொண்டு அவரிடம் ஆசி பெற்று கொண்டு திருச்செந்தூர் சென்ற சித்தர் அங்கே செந்தில் ஆண்டவரை வணங்கி வழிபட்டு அந்த ஆணவ புலவனை போட்டியில் வென்று அவனை தம்முடன் அழைத்து வந்து தம் குருவின் காலில் விழ செய்து அவனுக்கு புத்தி புகட்டினார்.
பின்னர் அங்கிருந்து தம் குருவிடம் விடை பெற்று கொண்டு துறைமங்கலம் வந்து சேர்ந்த சித்தரை அண்ணாமலை ரெட்டியார் திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்ட அதனை அன்புடன் மறுத்து உடன் பிறந்தோருக்கு மணம் முடித்து வைத்துவிட்டு ரெட்டியாரும் சித்தரும் சிதம்பரம் வந்து மடம் அமைத்து தங்கியிருந்தனர். சில காலம் அங்கே அருள் தொண்டாற்றினார் சித்தர். காஞ்சிபுரம் சென்று வழியில் சாந்தலிங்க சுவாமிகளை சந்தித்தவர் பொம்மையார்பாளையம் சென்று சிவஞான பாலய சுவாமிகளிடம் ஞான உபதேசம் பெற்று அவருடைய வாக்கின்படி தம் தங்கையை சாந்தலிங்க சுவாமிகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து துறைமங்கலத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து காஞ்சி, விருத்தாச்சலம் ஆகிய இடங்களுக்கு சென்று வழிபட்டு பல நூல்களை எழுதினார். அப்படி எழுதிய நூல்களில் ஒன்றுதான் திருவண்ணாமலையில் அவர் கிரிவலம் வருகையில் பாடிய சோணசைலமாலை. இச்சித்தர் பெருமான் தமது 32 வயதுக்குள் 32 நூல்களை எழுதி பிரபலம் அடைந்திருக்கின்றார். தம்முடைய ஞான குருவான சிவஞான பாலய சுவாமிகள் முக்தி நிலை அடைந்த பின்பு புதுவைக்கு அருகில் உள்ள நல்லாற்றூர் வந்து சேர்ந்து அங்கே தவத்தில் ஆழ்ந்தார். தமது 32 வயதில் புரட்டாசி பௌர்ணமி அன்று ஜீவசமாதி அடைந்தார். இவரது ஜீவசமாதி இருக்கும் இடம் புதுவையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வில்லியனூருக்கு அருகில் உள்ள நல்லாற்றூர். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.